வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சூப்பரான அறுவடையை தான் பார்க்க போகிறோம். நீட்டை புடலை, அப்புறம் வந்து குட்டை புடலை, பீர்க்கங்காய், இந்த மாதிரி நிறைய காய்கறி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து வளர்த்துருக்கோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா இந்த அறுவடையை நான் எடுத்தது எப்போ அப்படின்னாக்கா நவம்பர் எண்டில் நான் வந்து எடுத்தேன். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மழையெல்லாம் பேஞ்சிருக்கு, செடிகள் எல்லாமே நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அந்த டைமில் எனக்கு வந்து வீடியோ வந்து எடுத்து போட முடியல, அதனால் நான் இப்போ நான் போடுறேன். மெயினாக இப்போ போடுறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, மாடித்தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மழையாக இருக்கட்டும் வெயில் எந்த காலங்களிலுமே நம்ம வந்து மாடித்தோட்டத்தை வந்து சூப்பராக வந்து செடிகள் வந்து வளர்க்கலாம். அதுக்கு என்னென்னா மெயினாக ப்ராப்பராக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாலே போதும், நல்லாவே வளர்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சம்மர் நமக்கு வந்து மார்ச்சில் ஆரம்பிச்சிருது இல்லையா? இப்போவுமே நான் வந்து ஹார்வெஸ்ட் ரெண்டு நாள் முன்னாடி ஒரு வீடியோ எடுத்திருந்தேன், நிறைய காய்கறியுமே ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் போடுறேன். ஏன்னா எதுக்காக அப்படின்னாக்கா, ஸோ நவம்பர் மந்தில் இது எண்டில் கிட்டத்தட்ட டிசம்பரில் நான் வந்து இதை பறிச்சிருக்கேன். ஒரு மூணு மாதம் இடைவெளி. ஆனால் அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து நிறைய எனக்கு வந்து காய்கறி வந்து கிடச்சிது. அதுக்கப்புறம் நவம்பர் க டிசம்பரில் எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. ஏன்னா செடிகள் நிறையா வந்து காய்கறி வந்து கொடுத்தாச்சு. அதுக்கும் ஒரு பீரியட் இருக்கு இல்லையா? இந்த பொ புடலங்காய் கொடி வகைகள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு மாதம் வரைக்கும், ஆறுலேருந்து ஏழு மாதம் வரைக்கும் தான் நல்லா காய்க்கும். அதுக்கப்புறமா செடி ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து உங்களுக்கு வந்து டல்லாயிடும். அப்போ நமக்கு புரிஞ்சிடும் இது வந்து செடி இதுக்கு மேலே நமக்கு வந்து காய் வந்து கொடுக்காது அப்படிங்கிறது தெரியும். அதே போல் இலைகள் வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும், காயோட வளர்ச்சியுமே உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு ஆறு அடி பொடலங்காய் இருக்குது அப்படின்னாக்க கொஞ்சம் நாள் ஆக ஆக வந்து ரெண்டு அடியாக மாறும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு அடியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும், ரொம்ப டல்லாயிடும். அப்போ நம்ம வந்து பிடுங்கி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நான் என்ன பண்ணேனாக்கா, இந்த நான் டிசம்பரில் வந்து எல்லாத்தையுமே பறிச்சுட்டு ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் எனக்கு வந்து நல்லா அதுக்கப்புறம் இது வந்து கொடுத்துட்டே இருந்தது, அறுவடை வந்து கொடுத்துட்டே இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாக்கா செடிகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து மண்ணெல்லாம் வந்து நல்லா கிளறி விட்டுட்டு உரங்கள் எல்லாத்தையுமே போட்டு, மண்புழு உரம், அதுக்கப்புறம் வந்து மாட்டு சாணம், இது எல்லாத்தையுமே போட்டு அதுக்கப்புறம் விதையும் போட்டு இப்போ வந்து செடிகள் வந்து வளர ஆரம்பிச்சு நல்லாவே கா இதுவுமே ஈல்டுமே எனக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ மெயினாக நான் இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இப்போ மாடி தோட்டம்னாக்கா ச இதில் மட்டும்தான் நமக்கு வந்து மழை காலத்தில் மட்டும்தான் நமக்கு வந்து காய்கறி கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து சம்மரில் நமக்கு வந்து ஒன்றுமே கிடைக்காது, வெயில் இருக்கிறனால கிடைக்காது அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். அந்தந்த பருவத்துக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன விதைகள் போடணும்னு நம்ம தெரிஞ்சு நம்ம போட்டோம் அப்படின்னாலே எல்லா வருஷத்துல பன்னிரெண்டு மாசமே நம்ம வந்து நல்லா வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ மோரோவர் மெயினாக என்னன்னாக்கா இதில் பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் பண்ணணும். இப்போ வந்து மாடித்தோட்டம் ஆரம்பித்தா மட்டும் நமக்கு பத்தாது, ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் அப்படிங்கிறது என்னன்னாக்கா ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி எல்லா செடிகளுக்குமே வந்து நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு உரங்கள் கொடுக்க வேண்டியது.
அது வந்து திடவ உரமாக இருந்தாலும் ஓகே, திரவ உரமாக இருந்தாலும் ஓகே, அந்த மாதிரி நம்ம கொடுக்கணும். நம்ம வந்து இயற்கை முறையில் பண்ணுறனால பூச்சியோட தாக்குதல் வந்து டெஃபினட்டாக இருக்கும். பூச்சிலாம் வரவே வராது அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. பூச்சி தாக்குதல் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து என்னென்ன நம்ம தெளிக்கணுமோ, இப்போ வேப்ப புண்ணு எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த கரைசல் நம்ம தெளிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை மிளகா த்ரீ ஜி இருக்கு இல்லையா, அது நம்ம கரைக்கலாம். அந்த மாதிரி நிறைய இருக்குது. நமக்கு வந்து மாடித்தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பூச்சியை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நிறைய இருக்குது. நம்ம அது என்னென்னு நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தெளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னாலே நிறைய பூக்களாக இருக்கட்டும், காய்கறிகள் எல்லாமே நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அட்டகாசமான அறுவடை தாங்க. திகட்ட திகட்ட அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். எனக்கு புடலங்காலாம் திகட்டுற அளவுக்கு வந்து அவ்வளோ காய் வந்து எனக்கு வந்து கொடுத்தது. ஸோ அது ஒன்லி because of that அந்த rectangle box plus proper மெயின்டெனன்ஸும். So அந்த மாதிரி பண்ணிடணும்னாக்கா இந்த மாதிரி ஒரு அட்டகாசமான அறுவடை நீங்களும் பண்ணலாம். உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு அழகான மாடித்தோட்டம் அமைக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் ஸ்ரீ கார்டன் நீட்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறோம். இது வரைக்கும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். உங்களை வந்து ஒரு இன்னொரு வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, happy gardening.